எல்லாருக்கும் நமஸ்காரம். தினசரி நம்ம செய்கிற அக்னிஹோத்திரத்தில் வந்து ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரம் மூலமாக நம்ம வந்து அக்னியை ஹோமகுண்டத்தில் வந்து அக்னியை வந்து ஸ்தாபனை பண்ணி அதுக்கு மேலே வந்து சின்ன சின்ன குச்சி போட்டு அதை வளர்ப்போம் அந்த அக்னியை. இந்த மந்திரம் வந்து Yajurveda 1554. இந்த மந்திரத்துக்கு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டு ஃபிலாசபிக்கல் மீனிங் கொடுத்துருக்காரு மகரிஷி தயானந்தர் தன்னுடைய பாஷ்யத்தில். நான் எதேச்சியாக நேற்றுக்கு படிச்சிருந்தேன். ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம் சொல்லியிருக்காரு. மந்திரம் என்னென்னா, முதல்ல மந்திரம் பார்ப்போம். ஓம் உத்புத்ய ஸ்வாக்னே பிரதிஜாகிருஹி த்வமிஷ்டா பூர்த்தே சங்ஸ்ருஜேதாமயம் ச அஸ்மின் சதஸ்தே அத்யுத்தரஸ்மின் விஸ்வே தேவா யஜமானஷ்ச சீதத. இதில் வந்து ஒரு ரகசியம் எங்கள் குருநாதர் சொல்லுவார். வேத மந்திரத்தில் வந்து இருக்கிற ரகசியங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சுக்க முடியாது. இதில் ஒரு ரகசியம் என்னென்னா, விஸ்வே தேவா யஜமானஷ்ச சீதத. விஸ்வே தேவானா அகில உலகத்தில் இருக்கிற தேவர்கள். தேவர்கள்னா ரிஷிகள், முனிகள், தபஸ்விகள், மோட்சம் அடைந்தவர்கள், யாரெல்லாம் மோட்சத்தில் போயிட்டாங்களோ, ஸ்ரீராமர், ஸ்ரீகிருஷ்ணர், அனுமார், இந்த மாதிரி இருக்கிற மோட்சமடைந்த ரிஷி முனிகள் எஜமானஷ்ச சீதத்தை. எந்த இடத்துல வந்து எஜமானர் ஒருத்தர் வந்து யாகம் செய்கிறாரோ, யார் வந்து யாகத்திற்காக செலவழித்து யாகத்தை நடத்துகிறாரோ, அவர் உட்கார்ந்துருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வந்து எல்லா ரிஷி முனிகள், முக்த ஜீவாத்மாக்கள் வந்து அமர்ந்து விடுவார்கள்ங்கிற ஒரு இன்னர் சீக்ரெட் இருக்குன்னு சொல்லுவார் எங்கள் குருநாதர் அடிக்கடி. அதனால தான் குருநாதர் சொல்லுவார் அடிக்கடி, யாகத்தில் வந்து ஒரு யோகி உட்காரும்பொழுது அந்த யோகிக்கு தெரியிற விஷயம் உங்களுக்கு தெரியாது. இப்போ குருநாதர் சொல்லும்பொழுது நான் மேலே உட்காந்துட்டு இருக்கேன் யாகத்தில், நான் கண்ணை மூடின்னு யாகம் சொல்கிறேன், மந்திரம் சொல்கிறேன், உங்களுக்கு அர்த்தம் சொல்கிறேன், நீங்களாம் வந்து மந்திரம் சொல்கிறீங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன இருக்குது, என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டுருக்குங்கிற விஷயம் உங்களுக்கு பிரத்யக்ஷமாக தெரியாது. இது வந்து சப்த பிரமாணம், வேத பிரமாணம். வேதத்தில் வந்து எஜமானஷ்ட சீதத்தை விஸ்வே தேவான்னு எழுதியிருக்கே தவிர இது உண்மையிலேயே நடக்கிறதா இல்லையாங்கிறது வந்து ஒரு யோகிக்கு மட்டுமே தெரியும். இது உண்மையிலேயே நடக்கிற விஷயம். ஒரு இடத்துல ஒரு யோகி ஒரு இடத்துல உட்கார்ந்து அந்த இடத்துல யாகம் செய்யும் பொழுது அந்த யாகத்தை ஏற்பாடு செஞ்ச அந்த எஜமானனுடைய பக்கத்தில் வந்து மோட்ச ஜீவாத்மாக்கள் வந்து அமரும்னு வேதம் சொல்றது. இந்த விஷயத்தை வந்து பிரத்யக்ஷமாக அனுபவம் பண்ணுறது ஒரு யோகி. குருநாதர் சொல்லுவார், நான்லாம் பிரத்யக்ஷமாக அனுபவம் பண்ணுறேன், பட் ஆனால் நான் சொல்ல முடியாது. சூக்ஷம இப்போ மோட்சத்தில் இருக்கிற ஜீவாத்மாக்கள் வந்து சூக்ஷம ரூபத்தில் வந்து உட்காருமா அந்த யாகத்தில். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் ஆனால் இந்த மந்திரத்தோடைய இன்னொரு தாத்பரியம் பாருங்க. மகரிஷி சொல்றாரு, ஹே அக்னே. அக்னேனா என்ன அர்த்தம்னா, வித்யா சுபிரகாஷிதே ஸ்திரீ புருஷவா. அக்னேனா இந்த இடத்துல இறைவன் என்ன சொல்றாருன்னா, ஸ்திரீ புருஷ, ஆணும் சரி பெண்ணும் சரி, உனக்கு வந்து ஞானம் வந்து விட்டது, உனக்கு வந்து நீ வேதத்தை குருநாதர்கிட்ட கேட்குற, தீட்சை வாங்கின்ற பிறகு, இல்லாட்டி தீட்சை கூட வாங்கலை, சில பேர் வந்து தீட்சை வாங்கலை, குருநாதர் இல்லை, பட் ஆனால் வேத ஞானம் தெரிஞ்சு வேதத்தில் வந்து இறைவன் சொல்கிறாரு எல்லாரும் ஹோமம் செய்யணும்னு வேதத்தில் இறைவன் சொல்கிறாரு. எந்த இடத்துல சொல்கிறாரு? இந்த மந்திரத்தை சொல்கிறாரு. ஸ்திரீவா புருஷ், ஸ்திரீனா வந்து பெண்கள், புருஷ்னா வந்து ஆண்கள். பெண்களும் சரி ஆண்களும் சரி, அக்னே, அக்னேனா இந்த மந்திரத்தில் ஆண் மற்றும் பெண், எந்த ஆண் எந்த பெண், எந்த ஆண் எந்த பெண்ணுக்கு வந்து ஞானம் இருக்கிறதோ அவர்கள் என்ன பண்ணோம், உத்புத்தியஸ்வா, உத்புத்திய புத்தி, உத்புத்தியஸ்வா, உத்புத்தி, உத்புத்தினா வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணோன்னா முதல்ல ஞானம் அடைய வேண்டும். உத்புத்தியஸ்வானா வந்து ஜானீஹி, உத்கிருஷ்ட ரீத்தையா ஜானிஹி, உத்கிருஷ்ட ஞானமான வேதத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோ. வேதத்தில் இந்த விஷயங்கள் தான் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கோ. அதை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? உன்னால் தெரிஞ்சுக்க முடியாது புத்தகம் படிச்சு. உத்கிருஷ்டயா ரீத்தையா புத்தயசவ ஜானிஹி, இது வந்து நீ குருநாதர்கிட்ட போய், ஒரு குருநாதர் சமாதி அடைஞ்ச யோகி கிட்ட போனால் அவர் சொல்லுவார், நீ வந்து ஒரு பெண்மணியாக இருக்க, அதனால் ஹோமம் பண்ணக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா அது தப்புமா, நீ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் நீ ஹோமம் பண்ணணும், இதுதான் வந்து வேதத்தில் இறைவன் சொல்லியிருக்காருன்னு அவர் சொல்லுவார். அந்த விஷயத்தை நல்லா கேட்டுண்டு நீ உத்புத்தியஸ்வா, உன்னுடைய புத்தியை வளர்த்துக்கோ. உன்னுடைய புத்தி வளர்ந்த பிறகு நீ கண்டிப்பாக ஹோமத்தை விட மாட்ட. இது ஆணுக்கும் பெண்ணுக்கும் ரெண்டு பேருக்கும். இப்போ நேற்றுக்கு ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாரு, சூத்திரர்கள் வந்து ஹோமம் செய்யலாமா, சூத்திரர்கள் வந்து உபநயனம் செய்யலாமா, பூணல் போட்டுக்கலாமா? அவர்கிட்ட நான் தான் ரிப்ளை பண்ணேன், சூத்திரர்னு ஒருத்தர் இல்லவே இல்லை. சூத்திரருங்கிறது வேதத்தில் இருக்கிற சூத்திரரும் இன்னைக்கு நீங்கள் வந்து உங்களை சூத்திரர்னு சொல்கிறீங்கன்னா அது வேற. வேதத்தில் வந்து இறைவன் சூத்திரர்னு எதனால சொல்கிறாருன்னா அது கர்மத்தின் அடிப்படையில். நீங்கள் வந்து உங்களையே நீங்கள் சூத்திரன்னு சொல்லிட்டீங்க. ஏன் யார் உங்களுக்கு டிக்ளேர் பண்ணது நீங்கள் சூத்திரன்? உங்களுக்கு யாராவது சொன்னாரா நீ சூத்திரன்னு? நீங்களே சொல்லிக்கிறீங்க நான் சூத்திரன் நான் சூத்திரன். ஸோ சூத்திரன் நீங்கள் சூத்திரன் கிடையாது. உங்களுக்கு உபநயனம் பண்ணோம், உங்களுக்கு ஹோமம் பண்ணோன்னா என் சேனலை பாருங்கள், ஹோமம் பண்ணுங்க தினசரி. யார் உங்களை தடை செய்கிறாங்க? இறைவன் சொல்கிறாரு ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் இதுக்கான அளவுகோல் வந்து ஞானம் மட்டுமே. இதற்கான அளவுகோல் உங்களுடைய காஸ்ட் கிடையாது. ஏன்னா காஸ்ட் சிஸ்டம் வேதங்களில் கிடையாது. ஸோ சூத்திரரும் சூத்திர பெண்களாக இருந்தாலும் சரி, சூத்திர ஆண்கள், சூத்திர பெண்கள் நான் ஏன் சொல்கிறேன்னா இன்னைக்கு மனசில் அந்த இது வந்துருச்சு, நான் சூத்திரன், நீ பிராமணன், நீ வந்து சத்திரியன், அந்த மாதிரி வந்துருச்சு. இதெல்லாமே தப்பு. ஏன்னா வந்து இந்த டிக்ளரேஷன் பண்ணுறதுக்கான தகுதி ஒரு யோகிக்கு மட்டுமே இருக்குது. ஒரு யோகி வந்து உங்களை சூத்திரன்னு சொல்லிட்டாருனா தான் நீங்கள் சூத்திரன். உங்களுக்கு ஒரு யோகியோ ஒரு ரிஷி முனி உங்களை கூப்பிட்டு சூத்திரன்னு சொன்னாரா? இல்லை. ஸோ நீங்களே அசியூம் பண்ணிட்டீங்க. ஏன் அசியூம் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அம்மா அப்பா அப்படி சொல்லி கொடுத்தாங்க, இல்லை தந்தை பெரியார் சொல்லி கொடுத்தாரு, இல்லை வேற திக திமுக சொன்னாங்க, இல்லாட்டி வேற யாரோ கோவிலில் மணியாற்ற பிராமணன் சொன்னான். இவங்க சொல்கிறது எதுவுமே பிரமாணம் கிடையாது. ஒரு யோகி சமாதி அடைஞ்ச ரிஷி சொன்னாதான் அது பிரமாணம். ஸோ அவர் சொல்லாத வரைக்கும் நீங்கள் சூத்திரர் கிடையாது, நீங்கள் நார்மல் மனுஷன். ஏன் உங்களை நீங்கள் பிரிச்சுக்கிறீங்க? ஸோ நீங்களும் பூனல் போட்டுக்கோங்க, தினசரி ஹோமம் பண்ணுங்க. பூனல் போட தெரிலன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்.
ஒன்றுமே பிரச்சனை இல்லை. ஸோ தினசரி ஹோமம் எல்லா ஞானம் அடைந்த, ஞானம் பெற்ற ஆண் பெண் ரெண்டு பேரும் செய்யணும். உத்புத்தியஸ்வா பிரதி ஜாகிரிஹி. பிரதி ஜாகிரிஹினா வந்து முழிச்சுக்கோ. எதுலேருந்து முழிச்சுக்கோ? அவித்யா, அவித்யா நித்ரா. அவர் சொல்றாரு பிரதி ஜாகிரிஹிகா அவித்யா நித்ராம் தியக்துவா வித்யா சேத். தியக்துவானா தியாகம் செய், அவித்யாவை தியாகம் செஞ்சு வித்யாவை அடைந்த ஆணே, அவித்யாவை தியாகம் செஞ்சு வித்யாவை அடைந்த பெண்ணே, இந்த அக்னியோடைய காரியம், இந்த அக்னிஹோத்திர காரியம் நீ செய்யு. ஸோ ஜாகிரிஹினா வந்து முழிச்சுக்கோ. சும்மா உன்னை நீ சூத்ரன், உன்னை நீ வந்து நான் வந்து பிற்படுத்தப்பட்டவன், நான் வந்து ரொம்ப ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்னு நீயே சொல்லிக்காத. மேபி உன்னுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஷெட்யூல் காஸ்ட் இருக்கிறதுனால மேபி உங்களுக்கு பெனிஃபிட் வருதுன்னா அது வேறு விஷயம். சரி, அதில் பெனிஃபிட் இருந்தால் அதில் நீங்கள் சொல்லிக்கோங்க ஷெட்யூல், நான் ஷெட்யூல் காஸ்ட், நான் ஷெட்யூல் ட்ரைப். பட் ஆனால் from Vedic point of view schedule caste schedule ட்ரைபுக்கெல்லாம் கிடையாது. வேதிக் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சூத்திரன்லாம் கிடையாது. சூத்திரன் கர்மத்தின் அடிப்படையில் ஒருத்தனுக்கு படிப்பு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து 20 வருஷம் சொல்லி கொடுத்து அவனுக்கு எந்த மூலையில் அந்த படிப்பு ஏறலைன்னா அப்போ குருநாதர் சொல்வார், நீ சூத்திரன். சூத்திரன் என்ன அர்த்தம்னா, இன்னிலிருந்து நீ ஜாஸ்தி சேவை செய், நீ படிப்பை விட்டுரு, இப்போ உனக்கு படிப்பு மூலையில் ஏறல, 20 வருஷம் நான் சொல்லி கொடுத்துறேன், 24 வருஷம் சொல்லி கொடுத்துறேன், அப்பயும் உனக்கு புரியல எந்த விஷயமும், ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நீ வந்து சேவை செய், மற்ற என்னுடைய ஆசிரமத்தில் சேவை செய், இல்லாட்டி வேற ஒருத்தர் வீட்டுக்கு போய் சேவை செய்யின்னு சொல்லி அவர் குருநாதர் சொல்கிறாரு. அவங்க சூத்திரன். அப்புறம் அவங்க சேவை செஞ்சு செஞ்சு அவங்களுக்குள்ள ஞானம் வரும். ஞானம் வந்த பிறகு அவங்க திருப்பியும் அடுத்த பிராமண ஸ்டேஜுக்கு வரலாம். இது வந்து வேதிக் தர்மா. ஸோ நீங்கள் சூத்திரன் கிடையாது. ஸோ என்ன சொல்கிறாருன்னா, துவம் இஷ்டா பூர்த்தே. துவம்னா இங்கே ஸ்திரீ, ஸ்திரீயை குறிக்கிறது. துவம் இஷ்டா பூர்த்தே, இந்த ஸ்திரீ பெண்ணும் சரி, ச அயம் ஆணும் சரி, ரெண்டு பேரும் இஷ்டா பூர்த்தே யாகத்தை செய்ய வேண்டும். இஷ்டா பூர்த்தே ரெண்டு வார்த்தை இருக்கு பாருங்க. இஷ்டானா என்ன அர்த்தம்னா, யாகம் செய்வதால் என்ன ஆகும்னா, இஷ்டம் சுகம் வித்வத் சத்கரணம் ஈஸ்வர ஆராதனம் சத் சங்கதீகரணம் சத்திய வித்யாதி தானம். இதுக்கு தான் பேர் இஷ்டா. இஷ்டானா இது இந்த அர்த்தம். இஷ்டானா என்ன அர்த்தம்னா, இஷ்ட சுகம், உனக்கு என்ன சுகம் வேணுமோ, என்னென்ன விஷயங்கள் இஷ்டம், டிசைர், சுப இச்சைகள் என்ன இருக்கோ அது எல்லாமே பூர்த்தி அடையும். இஷ்ட சுகம். வித்வானுங்கா சத்கார், வித்வான்னா யோகி ரிஷி முனிகளுடைய சத்காரம், அவங்களோட சேருறது, அவங்களுடைய ஞானத்தை கேட்கிறது. ஈஸ்வர ஆராதனை, இஷ்டா பூர்த்தியில் ஈஸ்வர ஆராதனா, இறைவனை பூஜித்தல், குருநாதரை சேவித்தல், குருநாதருக்கு சேவை செய்தல். தென் சத் சங்கம், சத் சங்கம்னா நல்ல விஷயங்கள், நல்ல மனிதர்களோட சேர்க்கை.
இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணி அது அந்த பண்ண என்ன ஆகும்னா சத்திய வித்யா, சத்திய வித்யாவுடைய தானம். ஒரு குருநாதர் சொல்கிறார், அந்த இடத்துல போய் உட்கார்ந்து வேதத்தை கேட்பது இஷ்டா. தென் பூர்த்தே, பூர்த்தேல வந்து நிறைய விஷயங்கள் எழுதியிருக்காரு மகரிஷி. பூர்த்தேனா வந்து பூர்ண பலம், பிரம்மச்சரியம், வித்யா, பூர்ண பலம் கிடைக்கும், பிரம்மச்சாரியத்தை நீ அடைவ, பிரம்மச்சாரியத்தை கடைபிடிக்கிறதுக்கு உனக்கு இன்ஸ்பிரேஷன் வரும். பூர்ண யுவா அவஸ்தா, பூர்ண யுவா அவஸ்தானா வந்து நீ வந்து எங்கு ஸ்டேஜில் நீ ஹோமம் செய்ய ஆரம்பிக்கிறன்னா இஷ்டா பூர்த்தே மூலமாக உனக்கு என்ன ஆகும்னா எங்கு அவஸ்தால, யுவா அவஸ்தானா டீனேஜ், கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டேஜில், கல்யாணம் ஆன பிறகு அந்த யுவா ஸ்டேஜில் கிடைக்க வேண்டிய எல்லா ஆனந்தமும் எல்லா சுகமும் உனக்கு பிரம்மச்சாரியத்தின் மூலமாக கிடைக்கும். அப்புறம் சாதனம் உபசாதனம், சாதனம் உபசாதனம், என்னென்ன சாதனம் நமக்கு தேவை, சாதனம்னா என்னென்ன வழி, எந்த வழி மூலமாக உங்களுக்கு வந்து இச்சைகள் பூர்த்தி ஆகுமோ அந்த வழிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இதான் இஷ்டாபூர்த்தே. யாகத்திற்கு இன்னொரு பேர் இஷ்டாபூர்த்தே. வெறும்னு சுப இச்சைகள் மட்டும் இல்லை பூர்த்தி அடையாது, குருநாதரும் கிடைப்பார், இறைவனுடைய உபாசனையும் நடக்கும், அந்த இடத்துல பிரம்மச்சாரிய பலம் இருக்கும், இந்திரியங்கள் கண்ட்ரோலாக இருக்கும். யுவ அவஸ்தால வந்து கிடைக்க வேண்டிய ஆனந்தம் எல்லாமே, யுவ அவஸ்தால கிடைக்க வேண்டிய முக்கியமான ஆனந்தம் என்ன? ஒரு பெண்ணுக்கு திருமணம் ஆகிறது, ஒரு ஆணுக்கு வந்து திருமணம் ஆகிறது மற்றும் கிரகஸ்துக்கு தேவையான சம்பாத்தியம் கிடைக்கிறது. பட் பெண்ணுக்கு வந்து திருமணம் ஆகிறது ஒரு பெரிய விஷயம் யுவ அவஸ்தால. யங் ஏஜில் அவளுக்கு கரெக்டான டைமில் கல்யாணம் ஆகணும், அது ஒன்று. ரெண்டாவது கல்யாணம் ஆன பிறகு குழந்தை பிறக்கணும், இது இஷ்டாபூர்த்தியில் வரும். ஸோ தினசரி யாகத்தின் மூலமாக இந்த மாதிரி ஆசீர்வாதம் இறைவன் கொடுத்துருக்கார். ஸோ இஷ்டாபூர்த்தே துவம் ச அயம், துவம் ஸ்திரீ ச அயம் புருஷர், பெண் ஆண் ரெண்டு பேரும் சேர்ந்து தினசரி யாகம் செய்யுங்க. வீட்டில் அண்ணா தம்பி, அக்கா அக்கா தம்பி இருக்கீங்க, இல்லாட்டி வந்து அண்ணா தங்க இருக்கீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து அம்மா அப்பாவோட சேர்ந்து ஹோமம் பண்ணுங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஹோமம் பண்ணுங்க. ஹோமம் பண்ணிங்கன்னா ஹோமத்தோடைய ஒரு ஸ்டெப்பு மேலே யாகம். யாகம்னா எந்த இடத்துல குருநாதர் இருக்காரோ அது யாகம். இந்த கேஸ்ட் சிஸ்டம்மு, நான் பிற்படுத்தப்பட்ட ஜாதி, நான் வந்து ஷெட்யூல் காஸ்ட், நான் ஷெட்யூல் ட்ரைபு, நான்லாம் வந்து இதெல்லாம் படிக்கக்கூடாதுன்னு யாருமே சொல்லலை. இங்கே என்ன சொல்கிறாரு? ஒரே கண்டிஷன், ஞானம் அடைய வேண்டும். அந்த ஞானம் எதற்காக அடைய வேண்டும்னா உத்புத்தியஸ்வா பிரதி ஜாகிரிஹி, அவித்யாவை தியாகம் செய்வதே ஞானம். ஸோ அவித்யானா என்னன்னு புரிஞ்சுக்கிறது ஒரு ஞானம். அந்த அவித்யாவை இப்போ நான் அவித்யானா என்னன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, பட் ஆனால் நான் அவித்யாவை இன்னும் தியாகம் செய்யலை. எனக்குள்ளே இருக்க நிறைய அவித்யா இருக்குது. இன்னும் நான் ஜடத்தை சேத்தனமாக நினச்சிட்டு இருக்கேன், சேத்தனை ஜடமாக நினச்சிட்டு இருக்கேன், உலக சில விஷயங்களை நித்தியமாக நினச்சிட்டு இருக்கேன். இதெல்லாம் உள்ளுக்குள்ளே இருக்கிற அவித்யா. பட் இந்த அவித்யாவை மெல்ல மெல்ல போக்க வேண்டும். அதற்கு இறைவனுடைய அருள் வேண்டும். அதற்கு தினசரி உபாசனை செய்யணும். ஸோ ஒரு மந்திரத்துக்குள்ள எவ்வளோ. ஸோ அப்போ என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து இந்த மாதிரி ஹோமம் செஞ்சா சம் சிருஜேதாம் சித்து கரோ, இறைவனுடைய ஞாபகத்தில் தினசரி யாகம் செஞ்சா சம் சிருஜேதாம், உன்னுடைய சுப இச்சைகள் இஷ்டாபூர்த்தை எல்லாமே வந்து சித்தி அடையும்.
அது மட்டும் இல்லாமல் விஸ்வே தேவாக யஜமானஷ்ச சீதத. இது மட்டும் இல்லாமல் விஸ்வே தேவா, நான் சொன்ன மாதிரி முதல்ல யோகிகள் முக்தி அடைந்த ஜீவாத்மாக்கள் உன்னுடைய யாகத்திற்கு வருவாங்க. ஸோ அந்த ஜீவாத்மாக்கள் யாகத்திற்கு வரும்பொழுது அவங்க வந்து உங்களுக்கு இப்போ ஸ்ரீராமரை நிறைய பேர் பூஜை பண்ணுறோம், ஸ்ரீகிருஷ்ணரை பூஜை பண்ணுறோம். ஆனால் ஸ்ரீகிருஷ்ணருக்கு உங்களை தெரியுமானா தெரியாது. ஏன்? நீங்கள் தினசரி யாகம் செய்யலை, தினசரி ஹோமம் செய்யலை. ஸோ ஸ்ரீராமர் ஸ்ரீகிருஷ்ணர்லாம் உங்களுக்கு தெரியும், அவருக்கு உங்களை தெரியும், உங்களுக்கு அவரை எப்பவுமே தெரியும், நீங்கள் புக்கு படிச்சிருப்பீங்க. பட் அவருக்கும் உங்களை தெரிந்துவிடும். ஏன்னா மோட்சமடைந்த ஜீவாத்மாக்கள் உங்களை இந்த யாகத்தின் மூலமாக சந்திப்பார்கள். ஸோ மோட்சமடைந்த ஜீவாத்மாக்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிட்டுனா என்ன பெனிஃபிட் ஆகும்னா, எந்த இடத்துலையாவது பிரச்சனை வந்தால் உங்களுக்கு ஈஸியாக சுலபமான வழிகள்லாம் பிறக்கும். இதெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். அப்டக்கல்ஸ்லேருந்து வெளியில் வருவீங்க. ஸோ இந்த பிற்போக்கு சிந்தனையை விட்டு நான் வந்து ஹோமம் பண்ண முடியுமா? நீங்கள் பண்ண முடியும். ஷெட்யூல் காஸ்ட்டு இந்த மாதிரி கிடையாது எதுவுமே. அது வந்து இன்னைக்கு வந்து இருக்கிற போலி பிராமணர்கள், இன்னைக்கு இருக்கிற வாத்தியார்கள், இன்னைக்கு இருக்கிற வாத்தியார்கள்னா இது இந்த வீட்டில் வந்து ஹோமெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க பாருங்க, அவங்க வைதீகம் படித்தவங்கெல்லாம் நாங்கள் தான் வந்து வேதம் கற்றுக்கணும், நீங்கள் கற்றுக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து அவங்களுடைய பர்சனல் தாட்ஸ், இறைவனுடைய தாட். இறைவன் வந்து உனக்கு ஞானம் அடைவதற்கான தகுதி வந்து விட்டதென்றால் நீ வந்து ஞானத்தை பெற வேண்டும். இப்போ ஒருத்தர் எனக்கு அமிச்சாரு, அவர் அமிச்ச உடனே அவருடைய திங்கிங் என்னன்னா, நானும் இதை கற்றுக்கணும்னு ஒரு திங்கிங் வருது பாருங்க. இதே ஞானம், இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இது இருந்தால் அடுத்தது எல்லாமே உங்களுக்கு ஓப்பன். என்னுடைய நான் சொன்னேன் பாருங்க, ஒரு வீடியோ போட்டிருந்தேன் கொஞ்சம் 3 வருஷம் 2 வருஷம் முன்னாடி, ஒரு சூத்திரர் ஆரியரான கதை. அதுலேயே சொல்லியிருப்பேன், சூத்திரர்னு நான் சொல்லலை, அவங்க சொல்லுவாங்க. என் நண்பர் அவர் குருநாதரோட சிஷ்யர், இப்போ தினசரி ஹோமம் பண்ணுறவர். அவர் என்ன முதல் முதல்ல பார்க்கும்பொழுது சொல்லுவார், நாங்களாம் ரொம்ப பேக்வேர்டு கிளாஸ் சார், நாங்கள் தினசரி மாமிசம் சாப்பிட்றவங்க, தினசரி மீன் மட்டன் இந்த விஷயங்கள்லாம் சாப்பிட்றவங்க, நாங்கள் ரொம்ப இது. பட் ஆனால் எனக்கு உங்கள் புத்தகம் படித்தோன்னே ரொம்ப, குருநாதர் புத்தகம் மகரிஷி தயானந்தர் படித்தோன்னே ரொம்ப ஆர்வம் வருது எனக்கு வேதம் கற்றுக்கணுன்னு. கற்றுக்குங்க, யார் உங்களை ஸ்டாப் பண்ணுறாங்க? மாமிசத்தை உடனமான்னு கேட்டார். மாமிசத்தை உடனமான்னு கேட்காதீங்க, நீங்கள் ஆரம்பிங்க, உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக விட்டுருவீங்க. உடணுங்கிற சங்கல்பம் எடுத்துக்கோங்க. ஸோ அவர் ஆரம்பித்து வித்தின் 3 மந்த்ஸ்க்குள்ளே அவர் கம்ப்ளீட்டாக தினசரி 30 வருஷம் 25 வருஷம் மாமிசம் சாப்பிட்ட நபர் வந்து எனக்கு சொல்கிறாரு, சார் இனிமேல் நான் மாமிசம் தொட மாட்டேன், நான் மாமிசத்தை கம்ப்ளீட்டாக விட்டேன். என்னை பார்த்து எங்கள் அம்மாவும் விட்டாங்க. எங்கள் அம்மா வந்து ஹோமெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது, பட் ஹோமத்தில் வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் அம்மாவும் ஊற்றி போடுறாங்க. எங்கள் அம்மாவும் இப்போ மாமிசம் சமைக்கிறது இல்லை வீட்டில். என் பெண்டாட்டி விட முடியல, பட் பெண்டாட்டி வந்து சரி அவள் வெளில போய் சாப்பிட்டுக்கிறான். ஸோ பாருங்கள், சேஞ்ச் வரும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் வந்து மாமிச வேதம் படிக்கணும்னா மாமிசத்தை விடணுமா, அதை கண்டிஷனாக நீங்கள் மனசில் வச்சுட்டு உள்ளே வர வேண்டாம். அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். உங்களுக்கு சங்கல்பம் இருக்க வேண்டும். ஏன்னா இந்திரியங்கள் தூண்டும். இப்போ நேற்றுக்கு ஒரு பொண்ணு எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தா, நான் தினசரி ஃபிஷ் சாப்பிட்ற பொண்ணு, உங்கள் சேனல் பார்க்க ஆரம்பித்த உடனே நான் காயத்ரி ஜபம் ஆரம்பித்தேன், ஓம் ஜபம் ஆரம்பித்தேன், எனக்கு இப்போ ஃபிஷ் சாப்பிட்ற ஃபிஷ்ஷு சமைக்கும்பொழுது எனக்கு அதில் ஒரு வீட்டில் எல்லாரும் சாப்பிட்றாங்க, சமைக்கிறாங்க, அந்த மசாலா வாசனை என்னை தூண்டுது, ஆனாலும் நான் சாப்பிடாம இருக்கேன் கடந்த இவ்வளோ மாதங்களா அப்படின்னு எழுதியிருக்கா என்கிட்ட. நான் அதான் சொன்னேன், நீ பண்ண காரியம் மிகச்சிறந்த காரியம். ஆனால் திருப்பியும் வாழ்க்கையில் ஒரு உயிரை கொன்று அதோடைய சுவையை அனுபவிக்கணும்னு நினச்சிக்காத. நினச்சேன்னா இறைவன் உன்னை விட மாட்டார். ஸோ இப்போ நீ விட்டுட்ட, ரொம்ப நல்ல காரியம், இனிமேல் பர்மனெண்ட்டாக விட்டுரு, இறைவன் பாதையில் போ. ஸோ அந்த பொண்ணு வந்து பேக்வேர்டு கிளாஸ் தான். அதாவது இன்றைக்கி நம்ம சொல்கிறோம் பாருங்களேன், இந்த ஷெட்யூல் கேஸ்ட், backward caste இதெல்லாம் சொல்கிறோம். அந்த பொண்ணும் அந்த மாதிரி தான். பட் இப்போ அந்த பொண்ணு தினசரி ஹோமம் பண்ணுறா, தினசரி காயத்ரி ஜபம் பண்ணுறா, எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ஸோ இந்த மந்திரத்தை நினைவு வச்சுக்கோங்க. இப்படி பண்ணால் விஸ்வே தேவா நமக்கு வந்து முக்தி அடைந்த இறைவனுடைய கிருபையை தவிர முக்தி அடைந்த ஜீவாத்மாக்களோட கிருபையும் கிடைக்கும் நமக்கு. ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டினோம்னா நமக்கு ஹெல்ப் கிடைக்கும், கண்டிப்பாக ஹெல்ப் கிடைக்கும். நம்பிக்கையோட தைரியமாக நீங்கள் வாழ்க்கை வாழலாம். இதெல்லாம் இறைவனுடைய ஆசீர்வாதம். இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதம் கிடைக்காது. ஸோ அதனால் வேத வழிக்கு நம்ம எல்லாரும் வரத்துக்கு முயற்சி பண்ணோம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.